இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்குற இடத்துல நிக்கிறோம், நல்லூர் அடியில. இதை வந்து உண்மையாவே மறக்க இயலாத விஷயம். பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு.
இந்த பதினைந்து வருடங்கள் கடந்தும் இதை நாங்களும் மறக்க முடியாது, என் இனமும் மறக்க முடியாது. துரோகம் செய்தவன் என்றோ ஒரு நாளைக்கு பதில் கூறித்தான் ஆக வேண்டும். அதை நாங்களும் விட போறதும் இல்லை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இருக்கிறது தலைவன் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும் நெஞ்சில் இருக்கிறது. அந்த நம்பிக்கையால் தான் இன்னும் உயிர் ஒட்டி இருக்கிறது. எப்படி தாங்குவது இதை, எப்படி தாங்குவது? ஈழ தேசம் எதிரி கையில் எப்படி தாங்குவது? இரண்டு விழியில் நெருப்பிருக்க எப்படி தூங்குவது?
இனப்படுகொலை நடைபெற்று மே பதினெட்டாம் தேதி பதினைந்து ஆண்டுகள் நடைபெறுகின்ற இந்த வேளையிலே தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் மே பதினோராம் தேதியிலே இருந்து இரண்டாம் தேதி இனவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்கள் தமிழர் தாய பகுதியெங்கனும் நினைவு கூறுவதோடு இதற்கான சிறப்பு நிகழ்வான கஞ்சி வார்த்தல் நிகழ்வுகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மே பதினோராம் தேதியிலிருந்து மே பதினெட்டாம் தேதி நிகழ்வுகள் தமிழர் தாய பிரதேசமங்கலம் காலையிலே இருந்து மாலை வரை இன்று வரையிலே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த கஞ்சி ஆஹ், வருகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நல்லூர் நல்லூரிலே தியாகி திலீபன் நினைவாலயத்துக்கு முன்பாகவும் மே பதினோராம் தேதியிலே இருந்து இன்றைய நாள் வரையிலே ஆஹ், பச்சை அரிசி கஞ்சி மக்களுக்கு ஆக்கி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இந்த வகையிலே இந்த இனப்படுகொலையின் குறியீடாக அமைந்திருப்பதுதான் இந்த நினைவு கஞ்சி. இந்த நினைவேந்தல் நிகழ்வும் நினைவு கஞ்சியாக இருக்கின்ற பச்சை அரிசி கஞ்சியும் உலகத் தமிழர்கள் மத்தியிலே என்றைக்கும் அவர்கள் நெஞ்சங்களிலே இருந்து மாற மாற்ற முடியாத, அழிக்க முடியாத உணர்வு வேட்கையை கொண்ட ஒரு நிகழ்வுதான் இன விடுதலைக்கான ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு துயரம் மிகுந்த இந்த நாளிலே இந்த இரண்டு நிகழ்வுகளையும் பதினைந்து ஆண்டுகளாக இடைக்காலங்களிலே ஆட்சியாளர்களால் ஏற்பட்ட சில தடைகளுக்கு மத்தியிலே இப்பொழுது இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முள்ளிவாய்க்கால் என்பது ஒரு பெரியொரு இனப்படுகொலை நடந்த ஒரு சம்பவம். அந்த நாளை மக்கள் உணர்வெழுச்சியோடு நினைவு கூறுகின்றார்கள். அங்கே நான்கு லட்சம் மக்கள் முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் போது, இறுதிக்கட்ட நிகழ்வின் போது அங்கே பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடங்களிலே தஞ்சமடைந்த பொழுது, அதாவது புதுக்குடியிருப்பிலே இருந்து ஆஹ் இரணப்பாலை, புதுமாத்தளன், ஆஹ் பொக்கணை, வலைஞர் மடம், அதைத் தொடர்ந்து இறுதியான பாதுகாப்பு வலயம் என்று அரசினால் அறிவிக்கப்பட்ட அந்த இடமாகிய முள்ளிவாய்க்காலிலே இறுதியா மக்களை போய் தஞ்சமடைய தஞ்சமடையுங்கள் என்று கூறிவிட்டு அங்கே முப்படை தாக்குதல்களை நடாத்தி இரண்டு மூன்று நாட்களுக்குள், அதாவது மே பத்தாம் தேதியிலே இருந்து பதிமூன்றாம் தேதி அரை இடைப்பட்ட காலத்திலே நாற்பதினாயிரம் தமிழ் மக்களை படுகொலை செய்தார்கள். அந்த சம்பவங்கள் தொடர்ந்து வரலாறாக பதிவு செய்யப்பட்ட இந்த வேளையிலே ஒன்றரை லட்சம் மக்களின் உயிர்கள் பறிக்கப்பட்ட மிக கொடூரமான ஒரு இனப்படுகொலையை இந்த அரசாங்கம் திட்டமிட்டு நடத்தி முடித்தி முடித்திருப்பது என்பது எங்களுடைய தமிழர்களுடைய உரிமை போராட்டத்தை அடக்கி ஒடுக்கி நசுக்கி அந்த போராட்டத்தை முற்று முழுதாக இல்லாமல் செய்த ஒரு வரலாறை சிங்கள அரசாங்கம் அதை கொண்டு வந்திருக்கின்றது. சிங்கள மக்களை திருப்திப்படுத்துவதற்காக எங்களுடைய இனத்தை அழித்து இந்த போராட்டத்தை முற்று முழுதாக முறியடித்து எங்களை ஒரு நிற்கதியான நிலைக்கு தமிழினத்தை கொண்டு வந்திருக்கின்றது இந்த முள்ளிவாய்க்கால் விடுதலை போராட்டம். இந்த முள்ளிவாய்க்கால் மிகவும் அவலம் நிறைந்தது. துன்பங்கள் துயரங்களை தாங்கி நிற்கின்ற ஒரு மக்கள் மத்தியிலே இன்று பதினைந்து ஆண்டுகளாகியும் இதற்கான விசாரணையோ நீதியோ எதுவும் என்று கிடைக்கவில்லை. சர்வதேச விசாரணை கோரி நியாயமான ஒரு நீதியை கோரி இந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை ஊடாக எங்களுக்கான எதிர்காலத்துக்கான ஒரு தமிழர்களுடைய வாழ்வியலுக்கான ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு முடிவு கிடைக்கும். எங்களை நாங்கள் ஆளுகின்ற ஒரு விடியலை நாங்கள் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழினம் பட்ட அவலம், இழந்த உயிரிழப்புகள், இழந்த பொருளாதார இழப்புகள் எல்லாவற்றுக்கும் மேலாக முள்ளிவாய்க்காலிலே அரங்கேற்றப்பட்ட இந்த படுகொலைகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு வரலாறாக இருக்கின்றது. வரலாறாக நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். இங்கே மூன்று நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது கஞ்சி வார்த்தல் நிகழ்வோடு, அடுத்தது இந்த நினைவேந்தல் நிகழ்வு. நினைவேந்தல் நிகழ்வோடு இந்த முப்பது ஆண்டுகளாக அல்லது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழர் தாயகத்திலே இடம்பெற்ற படுகொலைகள், திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள், திட்டமிட்டு அமைக்கப்பட்ட பௌத்த விகாரைகள், திட்டமிட்டு அழிக்கப்பட்ட தமிழ் கிராமங்கள், எரிக்கப்பட்ட வீடுகள், அழிக்கப்பட்ட வயல்கள், காணிகள், பறிக்கப்பட்ட நிலங்கள் எல்லாம் சித்தரிக்கின்ற ஒரு நினைவு முற்றம் ஒன்று இங்கே நேற்று காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கே போய் பார்ப்பீர்களாக இருந்தால் ஒவ்வொரு சம்பவங்களும் இந்த முப்பது ஆண்டு காலத்திலே நடைபெற்ற ஒவ்வொரு கிராமங்களிலும், ஒவ்வொரு தமிழ் கிராமங்களிலும் வடகிழக்கு தாயகங்களில் ஊடாக நடைபெற்ற சம்பவங்களை மனக்கண் முன் கொண்டு வந்து அந்த அவல நிகழ்வுகளை நிறுத்தி விடுகின்றது. எதிர்கால தலைமுறைகள் அவர்களை அவர்களுக்காக அந்த அவர்களின் மனதிலே பதிவதற்காக இந்த நிகழ்ச்சி திட்டத்தை கடத்துவதற்காக இந்த நிகழ்வுகள் வருடா வருடம் இங்கே நாங்கள் கொண்டு வந்து நிறுத்தி அந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பார்க்கக்கூடிய விதத்திலே அந்த விடயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த விடயங்கள் எல்லாம் மனதிலே பதிக்கக்கூடிய மாதிரி அதை அமைக்கப்பட்டிருக்கின்றது.
வாய்க்கால் மணி நான் மறப்பது நான் நான் மறப்பது
இந்த நினைவு முற்றம் ஒவ்வொரு சம்பவங்களும் இரக்கத்தை உறைய வைக்கக்கூடிய ஒரு சம்பவம், துன்பங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு சம்பவம். ஆகவே இந்த முள்ளிவாய்க்கால் சம்பவம் ஊடாக ஒரு நீதி விசாரணை வேண்டும். இந்த போர்க்குற்ற விசா போர்க்குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நமக்கான விடுதலை கிடைக்க வேண்டும். இந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த ஒன்றரை லட்சம் மக்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கான விடுதலை கிடைக்கும். அந்த உறுதியோடு அந்த உணர்வோடு நான் இந்த தமிழ் மக்கள் இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பதினைந்து ஆண்டு காலத்திலே இந்த சில வருடங்களிலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவுகளை நடத்த முடியாமல் இன்று சம்பூரிலே பாருங்கள், கஞ்சியை கூட கா காய்ச்சி வழங்க முடியாத ஒரு நெருக்கடியான நிலையை, அச்சுறுத்தல் நிலையை இந்த அரசு படைகள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஒரு சாதாரணமான ஒரு கஞ்சியை காய்ச்சி நினைவேந்த நிகழ்விலே மக்கள் இறந்த மக்களுக்கு நினைவு கூறுவதற்கான அந்த கஞ்சியை கூட காய்ச்சி வழங்க முடியாத ஒரு அவல நிலையை இந்த அரசாங்கம் எங்களுக்கு அந்த நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே இந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த முள்ளிவாய்க்கால் நிலவை இந்த தமிழ் மக்கள் அதை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நாங்கள் நினைவு கூறுவோம். ஏதோ ஒரு வகையிலே எங்களுக்கு சர்வதேசம் இந்த விசாரணையை முன்னெடுக்கும். ஆகவே இந்த இடத்திலே இந்த பதினைந்து ஆண்டுகளாகிய இந்த இடத்திலே ஐரோப்பிய பிரதிநிதி ஒருவர் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். உண்மை நிலைமையை அவர்கள் கண்டறிந்து இந்த நினைவு ஏந்தலை நிகழ்வு ஏன் கொண்டாடுகின்றார்கள், ஏன் அனுப்பியிருக்கின்றார்கள், முழுமையான விவரத்தோடு அவர் செல்லுவார். எங்களுக்கான நாங்கள் எந்த தொட்ட இடத்திலே இருந்து இந்த முடிவுக்கான காலம் வரைக்கும் நாங்கள் பயணித்த அந்த வேதனைகள், சுமைகள், துன்பங்கள், இழப்புகள் எல்லாம் தாங்கி நாங்கள் ஒரு முடிவை நோக்கி நிற்கின்றோம். நிச்சயம் இந்த தர்மம் வெல்லும், நீதி வெல்லும் அந்த நம்பிக்கையோடு என்று தமிழ் மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நினைவேந்தல் நிகழ்வு இனப்படுகொலைக்கான ஒரு அதிகுச்ச ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு. இதன் மூலம் எங்களுக்கு ஒரு காலம் வரலாறு பதியும். அதிலே நாங்கள் நாங்கள் நிச்சயமாக இந்த மண்ணிலே சுதந்திரத்தோடு வாழுவோம் என்று இந்த இடத்திலே இந்த கருத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம்.